குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. என்ன ஆய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி லக்ன நேயர்களுக்கான நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் சனியினுடைய வக்ர பெயர்ச்சி அமைப்பு எப்படி என்ன மாதிரி மாற்றங்களை முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுன்றது தான் ஆய்வு பதிவாக பார்க்குறோம். இந்த வக்ர சனியானது ஜூலை பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்ட் ஆகி நவம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட நூற்று நாற்பது நாற்பத்தைந்து நாட்களுக்கு இந்த சனி வக்ர நிலையில தான் சஞ்சரிக்க போறார். சனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு நாலரை மாசம் அல்லது நூற்று நாற்பது நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் வக்கரமாகறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் அது நடக்கும். இப்போ அதாவது ஒரு ஏழரை மாசம் நல்லா இருப்பாங்க, நாலரை மாசம் வக்கர நிலையில இருப்பாங்க. இது வந்து சனியினுடைய தன்மை. இது வருஷம் வருஷம் நடக்கிற விஷயம். அப்படி இந்த வருடம் ஜூலை டு நவம்பர். சரி, இப்போ இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம சிம்மராசி லக்னக்காரங்களா இருக்கிற பட்சத்தில் முதல்ல வக்ர சனி பலவிதமான மாற்றங்களை, எதிர்மறையான பலன்களை கொடுக்க போறாரு. எதுல இருந்து எதிர்மறையா போக போறாரு? இது வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு சனி? இந்த மார்ச் மாசம் உங்களுக்கு சனி பயிற்சி நடந்துச்சு இல்லையா? இந்த மார்ச் முப்பதாம் தேதி சனி பயிற்சி ஆச்சு. கண்டக சனியா இருந்த ம சிம்மராசிக்கு இப்போ அஷ்டம சனியா மாறி இருக்கு. அப்போ அந்த அஷ்டம சனி மார்ச்ல இருந்து இப்போ இந்த ஜூலை பாதி வரைக்கும் வக்கரமாகிற வரைக்கும் என்ன மாதிரி கொடுத்துட்டு இருந்தாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். யாருக்கு தெரியுதோ இல்லையோ உங்களுக்கு தெரியும். ஏன்னா நீங்க தான் ராசி சிம்மராசியில இருக்கிறவங்க. அந்த நான்கு மாத பலன்கள்ல இருந்து எதிர்மறையான பலன்களை கொடுக்க போறாரு. இது வந்து புரிஞ்சுக்கணும்னா நான் உங்களுக்கு ஒரு சுருக்கமா ஒரு இது சொல்றேன். சனி வந்து பொதுவா சனியினுடைய குணாதிசயங்கள் அப்படின்னா மந்த நிலை, மந்தம், தாமதம், தடை, தடங்கள், இழுவ, சோர்வு, சோம்பல், இதெல்லாம் சனியினுடைய காரகத்துவம். வயோதிகம், தளர்ச்சி, இதெல்லாம் சனியினுடைய காரகத்துவங்கள். இப்படிப்பட்ட காரகத்துவங்களை சனி எந்த இடத்துக்கு வந்தாலும் அந்த இடத்துல கொடுப்பாரு. ஜென்ம சனியா இருந்தா கொட்டையை விட்டுட்டே இருப்பாங்க, தூக்கம் வந்துட்டே இருக்கும், எந்திரிக்கவே மாட்டாங்க, லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. அவங்க மற்ற காலங்களில் வந்துட்டு நாலு மணி அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறவங்க இருந்தால் கூட ஜென்ம சனி வரும்போது பார்த்தீங்கன்னாக்க சூரியன் விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எந்திரிப்பாங்க, சோம்பலாக இருப்பாங்க. சுறுசுறுப்பானவங்க கூட கொஞ்சம் சோம்பலாக இருப்பாங்க. இல்லை அவங்க மனசுக்குள்ள சுறுசுறுப்பு இருந்தாலும் உடம்பு ஒத்துழைக்காது. சார் அடிச்சு போட்ட மாதிரியே இருக்குது சார், உடம்பு சரியில்லை, அப்படியே படுத்து கிடக்கலாம் போல இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. டாக்டர்கிட்ட போனால் எல்லாம் நல்லா இருக்கு. இதெல்லாம் சனியினுடைய தன்மை, ஜென்ம சனி வந்தா. இப்போ உங்களுக்கு எங்க இருக்கு? அஷ்டமத்துல இருக்கு. அஷ்டம சனி என்ன பண்ணும்? அஷ்டம சனின்றது எட்டாம் இடத்திற்கு சனி வரும்போது ஆயுள் பாதிப்பை ஏற்படுத்தும், ஆயுள் கண்டத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு அந்த ஆயுள் கண்டத்திலிருந்து நிவர்த்தி விலக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உதாரணத்துக்கு ஆயுள் காரகன் ஆயுள் ஸ்தானம், எட்டாம் அதிபதி வந்து ஆயுளை குறிக்கக்கூடியவர், சனி ஆயுள் காரகன். ஸோ எப்போ ஒரு ஆயுள் காரக கிரகம் காரகஸ்தானத்துல வந்து உட்காருதோ அப்போ அந்த காரகத்துவம் ஆக்டிவேட் ஆகும் ரொம்ப அதிகமா. புரியுதுங்களா? இப்போ ஆயுள் ஸ்தானாதிபதினு வச்சுங்களேன், இந்த அஷ்டம சனி வரும்போது பார்த்தீங்கன்னாக்க ஒரு சின்ன ஒரு ரெண்டு நாளாவது ரெண்டு நாள் மரண பயத்தை ஏற்படுத்திட்டு போயிடுவாரு. ரெண்டே நாள். எனக்கு அஷ்டம சனி வந்தப்போ நான் வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இந்த அஷ்டமச்சனி வந்தப்போ எனக்கு அப்போ வந்து இருபத்தஞ்சு வயசு. இந்த இருபத்தஞ்சு வயசுல நான் சர்வீஸ்ல இருக்கேன். கடுமையான வயிற்று வலி, தாங்க முடியாத வயிற்று வலி. அப்படி ஒரு வயிற்று வலி வந்து வாமிட் வருது. என்னடா இப்படி ஒரு வயிற்று வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப பயந்து போய் டாக்டர்கிட்ட போய் என்னென்னமோ ஊசி, ஆறு ஊசி போடுறாங்க, ஒன்றும் வலி குறையவே இல்லை. அப்புறம் கடைசியாக ஏழாவதாக ஒரு ஊசி போட்டாங்க, அதில் தான் குறைஞ்சது. அப்போ சொன்னால் அப்படி இதுதான் வந்து இது வந்து கிட்னி சம்மந்தமான பிரச்சனை தான், நீங்கள் வந்து நெஃப்ராலஜிஸ்ட் கிட்ட பாருங்கன்னு சொல்லிட்டு நைட்டு இஆர்லேருந்து அடுத்த நாள் நெஃப்ராலஜிக்கு போய் ஸ்கேனு அது இதுன்னு பண்ணி ஒரு ரெண்டு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு ஒரு வாரம் நிறைய தண்ணி குடிக்க சொல்லி ஒரு பெரிய பாட்டிலில் மருந்தெல்லாம் கலக்கி அது மாதிரி ஒரு பஞ்சாயத்து போச்சு. இதை நான் உங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ரெண்டு நாள் கிட்னின்ற ஒரு விஷயத்துல வந்த வலி எனக்கு மரண பயத்தை ஏற்படுத்துச்சு. ஓ, கிட்னியில பிரச்சனை வந்தால் இப்படியெல்லாம் கூட ஆகுமோ அப்படின்னு, இது வந்து பின்னாடி கிட்னி ஃபெயிலியர்ல போய் முடியும், அப்படி இப்படிலாம் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும், இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு மாதிரி பயத்தை ஏற்படுத்திடுச்சு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த பயம் இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன் ஒரு ஓரமா. நான் சொல்ல வந்தது என்னன்னா, அப்படி ஒரு ரெண்டு நாளாவது ரெண்டு நாள் ஒரு காட்டு காட்டிடும். எப்போ? அஷ்டமச்சனியில வக்ர நிலை அடையும் போது. சார் அப்படி பார்த்தா நாங்கள் சிம்மராசி லக்னக்காரங்க எங்களுக்கு ஒரு காட்டு காட்டிடும்ன்றீங்களான்னு. அப்படி இல்லை. இப்போ உதாரணத்துக்கு இப்போ எனக்கெல்லாம் வந்து நான் ரொம்ப ஸ்போர்ட்ஸ் மேனு, லெத்தார்ஜிக்காக இருந்துகிட்டே இருந்தேன், ஆரோக்கியத்தை பற்றி கவலையப்படாமல், நம்ம ஸ்போர்ட்ஸ் மேன் நமக்கு என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு அந்த டைம்ல ஒரு காட்டு காட்டுச்சு. சிலருக்கு ஆல்ரெடி உடல்நிலையில பாதிப்புகள் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு எதுவும் பண்ணாது. ஆல்ரெடி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இப்போ போயிட்டு இருக்கிறவங்க, அப்படி இருக்கவங்களுக்கு எதுவும் பண்ணாது. ஸோ பயப்பட வேண்டாம். ஸோ வக்ரசனி உங்கள் ஆரோக்கியம், அந்த ஆரோக்கியத்தினுடைய தன்மை, மரணம், அதன் மீதான தன்மை, இதை வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு தூண்டி விடுதலை பண்ணி விட்டுரும் மனதளவு. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு உடல்ல பிரச்சனை சார், இப்போ எனக்கு வந்து நான் சொன்னேன் என்னுடைய அனுபவத்துல எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ரொம்ப பயந்துட்டேன், மரணம் இதாயிடும் அப்படின்ற மாதிரி. சரி, சிலருக்கு இப்படி கூட நடக்கலாம், நெருங்கிய உறவுகளுக்கு மரண பயத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு நமக்குள்ள ஒரு மனசுக்குள்ள அந்த மரணம்ன்ற விஷயத்தை வந்து இது பண்ணி கொடுக்கும். புரியுது இல்லைங்களா உங்களுக்கு? இந்த மாதிரியும் நடக்கும். இந்த மாதிரி நடக்கிற அஷ்டம சனியையும் நான் பார்த்துருக்கேன் வக்ர காலம். ஸோ ஏதோ ஒரு வகையில வாழ்க்கையில என்னைக்கு வேணா எது வேணா நடக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு தன்மை உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாரு அந்த வக்ரமாக இருக்கக்கூடிய அஷ்டம சனி. சரி, இது ஒண்ணு. கழிவு உறுப்புகள்ல அதிக கவனம் செலுத்துங்க, நிறைய தண்ணி குடிங்க, நல்ல வயிற்றுக்கு சுகமான உணவா சாப்பிடுங்க, கண்டதையும் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் அந்த அஷ்டம சனி வக்ரமாகும் போது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். அதுக்கு முன்னாடி சார், சிம்மத்துக்கு அஷ்டமத்து சனி நல்லதா கெட்டதா, அஷ்டம சனியில வக்ரம் அடையிறது நல்லதா கெட்டதா, இதை சுருக்கமா சொல்லுங்க சார் அப்படின்னு கேக்குறீங்களா? சொல்லிடுறேன். அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு அவ்வளோ சிறப்பு கிடையாது. பல விஷயங்கள்ல முடிவுகள் ஏற்படும், பல விஷயங்கள்ல உடைச்சு திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு தான் மேலே வருவீங்க. பல விஷயங்கள நஷ்டங்கள் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் லாபத்துக்கு வருவீங்க. இதுதான் அஷ்டம சனி சிம்மத்துக்கு பொதுவாக பொது பலன் இதுதான். சரி, கோச்சாரம் மட்டும் தான் நான் சொல்றேன். தசபுக்தி நல்லா இருந்தால் கூட ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது, சின்ன சின்ன கஷ்டங்கள் தான் வரும். சரிங்களா? சரி, இப்போ அஷ்டம சனியில வக்கரமாகிறது எப்படி இருக்கு அதை சொல்லுங்க அப்படிங்கிறீங்களா? சரி, அஷ்டம சனியில வக்கரமாகிறது இதுவரை ஏற்பட்ட தாமதம் தடைகளை மாத்தி வேக வேகமா காரியங்களை நடக்க வைப்பாரு. அது உண்மை, அது நான் மாற்றுக்கிறதே கிடையாது. தொழிலில் பணம் கொடுக்கல் வாங்கல, குடும்பத்துல ஏதோ ஒரு ஒரு முக்கியமான பொருள், வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வீடு விற்கிறது, ஏதோ ஒரு விஷயம், இந்த மாதிரியான எந்த செயல்களிலும் இருந்த தடைகளையும் தாமதைகளையும் உடைச்சு நல்ல வேக வேகமா பொ பொறுப்பை வந்து டக்கு டக்கு டக்குன்னு கொண்டு போவார். அது உங்களாலேயும் முடியும், உங்க சூழ்நிலையும் நல்லா வேக வேகமா உங்களை செயல்பட வைக்கும், வாய்ப்புகளும் நிறைய வரும். இது வக்கரச்சனியினால் வரக்கூடிய ஒரு பெஸ்ட் நன்மை. தீமை தான் இப்ப நான் சொன்னல, மரணம் சார்ந்த ஒரு டச், ஒரு மரண பயத்தை காட்டிட்டு போகும். ஒண்ணு உங்களுக்கோ அல்லது வீட்டில் இருக்கவங்களுக்கோ அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு. ஸோ அது அதுதான் வந்து தீமை மெயினா. இப்போ அவருடைய பார்வை சார்ந்த அமைப்புகளை பார்த்துருவோம். இப்போ உங்களுக்கு அஷ்டம சனியில் இருக்கிறவர் வக்ரம் பெற்று மூணாம் பார்வையாக பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. நான் சொன்னேன், தொழிலில் தடை, தேங்கல், தேக்கம், தாமதம் இது அப்படியே ஸ்டாப் ஆகி வேக வேக வேகமாக நடக்கும். எவ்வளோ வேகமாக நடக்கும்னா, நீங்கள் வந்து இது வந்து என்னடா அது நமக்கு இவ்வளோ இது வருது, ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்னு நீங்கள் பயப்படுற அளவுக்கு அவ்வளோ வேகமாக நடக்கும். புரியுதா? இவ்வளோ நாள் தாமதமாக இருந்துச்சு, இப்போ எதுக்கு எல்லாம் வேக வேகமாக நடக்குது, அவசரப்பட வேண்டாமே அப்படின்ற ஒரு ஜாக்கிரதை உணர்வை ஏற்படுத்துகிற அளவுக்கு வேகமாக காரியங்கள் நடக்கும். இது ஒன்று. பொறுப்புகள் சட்டு சட்டுன்னு முடியும். இது வரைக்கும் இழுத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் சட்டு சட்டுன்னு முடியும். கோர்ட்டு கேஸுகள் ஒரு முடிவுக்கு வரும். வம்பு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட நாள் நாள்பட்ட வியாதிகள் பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா, சுகரு, வேற ஏதாவது இன்ஃபெக்ஷன், அலர்ஜி, இந்த மாதிரி ஏதாவது சம்திங் இருந்ததுன்னா அதற்கு ஒரு நல்ல மருத்துவம் அல்லது ஒரு முடிவு ஏற்படும். இதெல்லாம் வந்து சனியினுடைய இந்த இது. இவர் வந்து மூணாம் பார்வையை பத்தாம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? கர்மஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம். ஸோ மரண பயத்தை ஏற்படுத்துவார்னு சொன்னால அது ஒண்ணு. ஓகே, சரி. ரெண்டாவது, தொழிலில் அதிரடி மாற்றங்கள், வேலை இடம் மாற்றம், வேலை மாற்றம், பாஸு வேற இடத்துக்கு மாறுறது, நீங்க வேற ப்ராஜெக்டுக்கு மாற்றப்படுறது, வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுறது, அது வந்து அரசு துறையா இருந்தாலும் தனியார் துறையா இருந்தாலும் இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். தொழிலில் நான் சொன்ன மாதிரி வேக வேகமாக ஆர்டர் வரும், வேக வேகமாக ப்ராஜெக்ட் நடக்கும். கொஞ்சம் கவனமாக மட்டும் முன்ன பின்ன பார்த்து பண்ணுங்க. சரிங்களா? இது மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இது சனியினுடைய மூணாம் பார்வை பத்தாம் இடத்துக்கு நடக்குது. அடுத்தது சனியினுடைய ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வை ரெண்டாம் இடத்துக்கு. அப்ப என்ன ஆகும்? பணம் கொடுக்கல் வாங்கல கண்டிப்பா சிம்மராசி லக்னக்காரங்க அதிக கவனம் செலுத்தணும். இந்த டைம்ல கையில காசு வச்சிருந்தீங்கன்னா எப்படிதான் கையில இருந்து காசு போகுதுன்னே தெரியாத அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு செலவாகும். செலவுன்னு கூட சொல்ல முடியாதுங்க. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு சனி வாக்குல ரெண்டாம் இடத்தை தான் பாக்குறாரு. உங்க கையில இருக்கிற காசு அடுத்தவங்களுக்கு போகும். அது கைமாத்தாவோ ஹெல்ப்பாவோ ஒரு வட்டி கொடுக்குறேன்னோ ஒரு லோனுன்னோ இப்படி ஏதோ ஒன்று கையில் காசு இருந்ததுன்னா போயிடும். ஸோ காசை என்ன பண்ணுறீங்க, ஒரு அசட்டாக மாற்றி வச்சுக்கோங்க. டக்குன்னு நினச்சா உடனே அதை ரெடி காசாக மாற்ற முடியாதுன்ற மாதிரி ஒரு அசட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க, அதுதான் நல்லது. ஏதாவது ஒரு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட்டோ அல்லது ஒரு லேண்டோ அது மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயத்துல ஒரு அசட்டாக இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கையில் காசு வச்சுருந்தீங்கன்னா போயிடும், கவனம். அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது சார் அப்படின்னா அட்லீஸ்ட் உங்கள் கையில் உங்கள் அக்கௌண்ட்டில் வச்சுக்காம வீட்டில் மனைவி, அம்மா, இந்த மாதிரி நல்ல ஃபைனான்ஸ் எல்லாம் பார்த்து நடத்தக்கூடியவங்க இருப்பாங்களா, அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. உங்கள் கையில் வச்சுக்காதீங்க. ஏன்னா பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க இழிச்ச வாங்க. ஏன்னா இப்படி சொல்லிட்டாருன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் உள்ளதை சொல்கிறேன். உங்களை வந்து ஐயா தர்ம பிரபு ரொம்ப கஷ்டப்படுற முடியலன்னா கூட பாக்கெட்டில் இருக்கிறத எடுத்து கொடுத்துருவீங்க. அந்த மாதிரியான டைப் உதவி செய்யும் குணம். அதுவும் உங்களை வந்து வள்ளல்னு வாழ்த்திட்டாங்கன்னா நீங்கள் வந்துட்டு உண்மையாகவே வள்ளலாக மாறிடுவீங்க. அந்த மாதிரி தன்மையெல்லாம் சிம்மம். ஏன்னா சிம்மம் புகழுக்கு மயங்குற ராசி. சிங்கம் எப்படி காட்டுக்கு ராஜா, அந்த ராஜா கிட்ட போய் ராஜாவை யாராவது வாழ்த்துனாங்கன்னா என்ன பண்ணுவார், பரிசு தூக்கி கொடுத்துருவார். அந்த மாதிரி தான் இவங்க வந்து கொஞ்சம் அந்த புகழ் அப்படின்ற விஷயத்துக்கு தன்னுடைய செலவு பண்ணி கூட வந்து புகழை வந்து தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரியான நபர்கள். சரி, ஸோ காசு விஷயத்துல கவனம். ஏழாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டுக்கு சனி பார்க்குறாரு. குடும்ப உறவுகள்கிட்ட அதிக கவனம். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்ப உறவுகள்கிட்ட அதிக கவனம் தேவை. குடும்ப உறவுகள்கிட்ட பொறுமையா நடந்துக்குங்க. வார்த்தைகளை நிதானம். ஏன்னா வாக்குஸ்தானமும் ரெண்டாம் இடம் தான். வார்த்தைகளை பொறுமை, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, தவறான வார்த்தைகள் பேசக்கூடாது, இல்லாத பொல்லாத புரணி பேசுறது வேண்டாம். யாராவது ஒருத்தர் உங்க முன்னாடியே ப்ரூஃப் பண்ணிடுவாங்க நீங்க பேசுனது புரணின்னா அப்போ ரொம்ப அசிங்கப்படுற மாதிரி ஆயிடும். பொதுவாக சிம்மராசிக்காரங்க புரணி பேச மாட்டாங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன், புரணின்னு இல்லை, இல்லாத விஷயம், தெரியாத விஷயம், உறுதிப்படுத்தப்படாத செயல், காத்து காது காது செவி வழியில வந்த செய்தி, இதையெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனை வரும். குடும்ப உறவுகள்கிட்ட பேசும்போது நிதானத்தோட பேசுங்க. அடுத்தது பணம். நான் சொன்னேன்ல, தொண்டை, பல்லு இந்த பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? இவ்வளோ இதுலலாம் கொஞ்சம் ஏதாவது வலியோ புண்ணோ ஏதாவது வந்துச்சுன்னா டக்குன்னு டாக்டர் பாருங்க. தள்ளி போடக்கூடாது, தள்ளி போட செலவு பெருசாகும், அவ்வளோதான். சரி, அடுத்து சனியினுடைய பத்தாம் பார்வை. பத்தாம் பார்வையை சனி என்ன பண்றாரு? பத்தாம் பார்வையா உங்களுக்கு உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு சனி பார்க்குறாருங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குழந்தைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ குழந்தைகள் விஷயத்துல ஏதாவது சில செலவுகள், சில மனஸ்தாபங்கள், சில சங்கடங்கள் குழந்தைகளால் அல்லது குழந்தைகளுடன் வ- வளர்ந்த பிள்ளைங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கு, கல்யாணம் பண்ணியாச்சு, பிள்ளைகளுடனே சில மனஸ்தாபங்கள் உங்களுக்கு வரலாம். ஸோ அது வந்து சனியினுடைய வக்கர நிலை வரும். பூர்வீக சொத்து சம்பந்தமான ஏதாவது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருந்ததுன்னா இப்போ அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. யாராவது ஒருத்தங்க ஒரு காசு வாங்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா கூட நல்ல ஒரு லீகல் ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு அதை பண்ணுங்க. அவசரப்பட்டு எந்த ஸ்டெப்பையும் எடுக்கக்கூடாது பூர்வீக சொத்து விஷயத்துல. பூர்வீக சொத்தை வாங்கவோ விற்கவோ இந்த டைம்ல முடிவு எடுக்க வேண்டாம்.
அது மாதிரி trading, stock, marketing, mutual funds, share, இந்த மாதிரி யூக அடிப்படையிலான வர்த்தகங்கள் இருக்கு இல்லையா, யூக வருமானம், யூக வர்த்தகம், அதில் இருக்கவங்க கொஞ்சம் கவனம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில எதிர்பாராத நஷ்டங்கள், சில திடீர் பிரச்சனைகள் வரலாம் ஃபிஃப்த் ஹவுஸ்ன்றதுனால. சரிங்களா? உயர்கல்வி படிக்கிற நபர்கள் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் பார்த்து உங்களோட விசா, பாஸ்போர்ட்டு, இங்கே எக்ஸாம் டேட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எதுலலாம் வந்துட்டு கேர்லெஸ்ஸாக இருந்து பெரிய பிரச்சனை வருமோ அதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. படிப்பு அதிலலாம் நீங்கள் படிச்சிருவீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் உங்கள் சம்மந்தமே இல்லாத ஏதோ விஷயத்துல மாட்டுவீங்களா, அந்த மாதிரி அட்டண்டன்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ சனியினுடைய மூன்று விதமான பார்வைகள் இதுதான். இதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இப்போ சிம்மத்துக்கு தொழில் வளர்ச்சி, செயல் வளர்ச்சி சூப்பராக இருக்கும். ஆரோக்கியம், மரணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். குடும்பத்தில் யாராவது வயசானவங்க இருக்காங்க, எண்பது தொண்ணூறு வயசு, அவங்களோட அந்த மாதிரி இதில் வந்துட்டு ஒரு மரணம் அப்படின்றது சம்பவிக்கலாம். அல்லது உங்களுக்கே ஒரு சின்ன அடிபடுறது, கொஞ்சம் இல்லைன்னா அவ்வளோதான் சார் அப்படின்ற மாதிரி க தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சு, அந்த மாதிரி ஒரு மரணத்தை ஒரு தொட்டுக்கிட்டு அப்படி போவார். ஒரு மரணத்தை ஏற்படுத்திட மாட்டார், பயந்துக்காதீங்க. அது அது இல்லை, அஷ்டமச்சனி எப்பயும் கொல்ல மாட்டார். மரணத்தை அப்படி ஒரு காட்டு காட்டுவார், அவ்வளோதான். புரியுது இல்லைங்களா? ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த விஷயங்கள் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும். இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது சார், சரியில்லை வக்கரசனி அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், காலபைரவரை மறக்காமல் கும்பிடுங்க. அதுலேயும் குறிப்பாக அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி வர டைம்லையும் உத்திரட்டாதி நட்சத்திரம் வர டைம்லையும் காலபைரவரை கும்பிடுங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். சரிங்களா? சரி, இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். அவருக்கு வந்து இந்த எள்ளு, அதே மாதிரி மிளகு, இது மாதிரி விஷயங்கள் போட்டு வடை அல்லது புளியோதரை அல்லது தயிர் சாதம், அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் சமைச்சு பைரவருக்கு படைச்சு ம மக்களுக்கு அன்னதானமாக கொடுக்கலாம். அல்லது வாயிலா ஜீவன்களுக்கு கொடுத்தீங்கன்னா அது ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். இது பண்ணுங்க போதும். சரிங்களா? சரி, இந்த பதிவு உங்களுக்கு புரி ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல என்னென்ன உங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்றது இருந்ததுன்னா அதை நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. மற்ற நேயர்களுக்கு அந்த கமெண்ட்டை படிக்கும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவு உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜாதகம் சார்ந்த கேள்விகளை கமெண்ட்ஸில் கேட்காதீங்க, பதில் சொல்ல மாட்டேன். ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த சந்தேகங்களை தீர்த்துக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.